So next match இந்த டோர்னமெண்டோட ஒரு மோஸ்ட் அவைட்டட் மேட்ச் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த ஆட்டம் ரசிக பெருமக்களுக்கு விருந்தளிக்கும் வகையில் இருக்கும்.
TRIPUR MAXIMUS versus CHETTIPICHAMPATTI. So ரெண்டு டீமுக்கான dash time bowl decider match. So இந்த டேவில் 8 டீமுக்கு 4 டீம் வந்ததுனால ரெண்டாவது ரெண்டு கட் பண்ண டேஸை வின் பண்ண திருப்பூர் மேக்ஸிமஸ் ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க.
ஏனென்றால் இரு அணி வீரர்களுமே
7 ஓவர் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ரெண்டு டீமுமே ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சு டிசர்வ் வின்னாக வின் பண்ணி வந்திருந்தாங்க நல்ல சேசிங்கில். ஸோ பார்க்கலாம் இந்த மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. இந்த ஓப்பனிங் மேட்ச் வந்து சொல்ல வந்தாங்க. சைக்கிளில் இருக்க போகிறது கள்ளக்குறிச்சி பிரசாந்த், நான் சைக்கிளில் ISPL Vicky. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண துபாய் ரிட்டன் சுமன், யாக்கர் சுமன். அதிகமான பால், பாக்ஸ் டு பாக்ஸ் நல்லா போடக்கூடிய ஒரு பவுலர், செம்ம பேச போடக்கூடிய bowler. First over first one, let's begin toss. First பாலே நேருக்கு நேர். அங்கே ஃபீல்டர் பழனி கையில் பட்டு ஸ்டாப் பண்ணிச்சு. பின்னாடி தெளிவாக போயிருக்காருங்க சக்தி. அதன் காரணமாக ரெண்டு ஃபீல்டரோட எஃபோர்ட்டில் ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாலோட second one full toss ball, நேருக்கு நேர் அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி ஆறா. அங்கே பாலை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்டரி போயிடுச்சு இங்கே. தேர்ட் ஒன் திருப்பி விட பார்த்துருக்காரு, கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா பாலா ஃபாஸ்ட்டாக வந்துடுவார். ரெண்டாவது ரெண்டு கால் பண்ணி ஓட்டாங்களா, வாட்டன் த்ரூங்க. இங்கே சூப்பராக த்ரூ அடிச்சிருந்தாரு. Not out தான் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்துட்டார் பிரசாந்த். 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப்படியே ஆக்கிங் சூப்பராக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே சுமன் கையில இருந்து அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பவர் பிளேல அவர் பதிவு பண்ணுற ரெண்டாவது டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. வச்ச ஃபீல்டருக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கான்னு சொல்லலாம். இங்கே சுமன் ஒரு சிங்கிள். மணி பேட்ஸ்மேனாக இருந்தால் விக்கி, அவர் மீட் பண்ணுற first one Suman to Vicky. Last one more சுவிட்சிற்கான try, battle படலை, டாட் பாலாக மாதிரி இருக்குது. எக்ஸலண்ட் ஓவர் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு குவாலிட்டி பேட்ஸ்மேனை வச்சு ஃபர்ஸ்ட் ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இங்கே சுமன். ஒரே ஒரு பவுண்டரியை மட்டும் விட்டு கொடுத்து முதல் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி சேதுபதி மெமோரியல். செகண்ட் ஓவர் போட எங்கள் Surya first one excellent delivery நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சூர்யா. டாட் பால். பாலோட second one low full toss ball, chance for கேட்சுக்கு fielder வந்துடுறாங்களான்னு பார்த்தா எஸ், நல்லா டேக் ஆனாங்க. முகிலன் ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க. பிரசாந்தோட விக்கெட்டை எடுத்திருக்காரு இங்க பிரசாந்த், சாரி சூர்யா. ஒன் மேட்ச் பண்ணா இங்க வெங்கட் ரொம்ப பூந்து வந்திருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு காலுக்குள்ள எக்ஸலண்ட் டெலிவரி. பவுலருக்கு கண்டிப்பா இந்த மாதிரி விக்கெட் எடுக்கும்போது நல்ல கான்ஃபிடன்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு நல்ல பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு இங்க சூர்யா. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்க ராஜ்கமல். பாலோட next one Surya to Rajkamal. Full toss ball திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. பாலோட வேகம் கம்மியாயிருச்சு. ஃபீல்டரோட வேகம் அதிகமாக இருந்த காரணத்தால பவுண்டரி போக விடாம ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2 ரன்.
அவரோட next one low full toss சூப்பராக அடிச்சார் நேருக்கு நேர். ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் மாறும். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் எஸ்பில் விக்கி. சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் படலைங்க. டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவு கொண்டு வந்திருக்காங்க. சோப்பா 2 பவர் பிளே ஓவர் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. பெரிய அளவில் ஸ்கோர் ஆட விடாமல் இங்கே 2 ஓவருக்கு 10 அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட இங்கே சுமன் ஸ்ட்ரைக்கில் Rocket Rajkamal. First one low full toss ball தெரிச்சு போயிருக்குன்னு சொல்லலாம். சான்ஸ் ஃபார் சிங்கிளானு பார்த்தா ஓடலை. டாட் பால். டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு சுமன். பாலோட செகண்ட் ஒன் காலில் போடலன்னா ஸ்டெம்பில் பட்டிருக்குங்க, கொஞ்சம் தான். சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே எஜ்ஜு வாங்கி போயிருக்கு. ஃபாஸ்ட்டாக போயிருச்சுங்க ஒரு பவுண்ட்ரி. பாலோட ஃபோர்த் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் கான்ஃபிடண்ட்டாக பண்ணார். ஆனால் பேட்டில் படலைன்னு நினைக்கிறேன். அதன் காரணமாக டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் தெரிச்சு போயிருக்கு. விக்கெட்டுக்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் சக்தி பாலுக்கு விரட்டி போய் ஸ்டாப் பண்ண தான் முடிஞ்சு. கேட்சை பிடிக்க முடியல. 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் திரையோட திரையாக தான் போயிருக்கு. வித்தே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே சிங்கிள். 3 ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க. இங்கே ஃபோர்த் ஓவர் பட இங்கே விஜய். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் நல்லா போட்டிருக்காரு. Leg cutter variation dot ball. பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் பாஸாக கண்டிப்பாக இது பவுண்ட்ரி ஆயிருக்கும். எஸ் போயிடுச்சு பவுண்ட்ரி. கரெக்டாக அந்த போர்டுக்கு பக்கத்தில் போயிருக்கு ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போயிடும். தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னு தான் சொல்லணும். காம்பவுண்டுக்கு தள்ள போய் விழுந்துருக்குங்க. ஃபர்ஸ்ட் டைமாக இந்த டோர்னமெண்ட்டில் காம்பவுண்டுக்கு வெளியில் அடிச்சிருக்காரு ஒரு சிக்ஸாக. இங்கே நிறைய எக்கச்சக்கமாக இங்கே ஸ்பான்சர் பண்ணிக்கிருக்காங்க. அடிக்கக்கூடிய ஒவ்வொரு சிக்ஸுக்கும் சிறப்பு பரிசு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்மார்ட் எலக்ட்ரிக்கல். ஸோ அவங்களும் தொண்டியை சேர்ந்தவங்க தான். ஓடியாக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அடிச்சுட்டாருங்க. அகைன் ஒரு 6. அடுத்த 6 பதிவு பண்ணுறாரு இங்கே விக்கி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இதுவும் 6க்கான வாய்ப்பா. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் தாண்டி போயிருச்சுங்க. ஹார்டி சிக்ஸை இங்க பதிவு பண்றாரு விக்கி. ஸ்கோரு பாலுக்கு பால் ரன் ஆயிருந்துச்சு. இந்த ஓவரில் அப்படியே கே சேஞ்ச் பண்ணி போட்டிருக்காருன்னு சொல்லலாம். Excellent batting from Vicky. 4 ஓவருக்கு 40. போன ஓவரில் 22 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கியர் சேஞ்ச் பண்ண இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட பாபு. நிறைய வேரியேஷன் போடக்கூடிய பவுலர். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு பாபு. பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் அதை தெளிவாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கனாங்க. பழனி மறவமங்கலம் பழனி.
ராஜ்கமலோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா இங்கே அம்ஜத் பாய் சூப்பராக ஆடினாருங்க. பால் வந்த பக்கமாக எக்ஸலண்டாக ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் இங்கே பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி. பாலோட next one again wide yorker, chance for கேட்ச்னு பார்த்தா அங்கே ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணிட்டாரு அங்கே அஜித். அகைன் ஒரு பவுண்டரி. உள்ளே வந்த 2 பால்ல 2 பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு இங்கே அம்ஜத். யாரி பவுண்டரி அடித்தாலும் 200 ரிவார்டு சொல்லியிருக்காங்க ஃபைனல் டேல. நேருக்கு நேர் நான் சிக்ஸே அடிச்சு தர்றேன் அப்படிங்கிற மாதிரி அடிச்சிருக்காரு. இங்கே சூப்பர்வான ஒரு 6, தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே அம்ஜத் பேட்ல இருந்து முதல் 3 பால் நல்லா போட்டிருந்தாரு. சாரி 2 பால் நல்லா போட்டிருந்தாரு. அடுத்த 3 பாலை இங்கே டாமினேட் பண்ணியிருக்காரு அம்ஜத் அப்படின்னு தான் சொல்லணும். Last one more slower defence mind set போயிட்டாருங்க. தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு ரன்னாக மாற்றுவாங்க. இந்த ஒன்னோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 55 அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சம்பட்டி சேதுபதி மெமோரியல். இந்த மேட்சுக்கான 6th over போட இங்கே சூர்யா அவர் போட்டிருந்த ஓவர், இதுக்கு முன்னாடி போட்ட ஓவர் நல்லா போட்டிருந்தாரு. இந்த ஓவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். தெரிச்சு போயிருக்குன்னு சொல்லலாம். அங்கே அஜித் இருக்கார் ஃபீல்டர், சிங்கிள். சூர்யாவோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் விக்கி. இதுக்கு முன்னாடி 2-3 சிக்ஸ் அடிச்சிருந்தாரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா பிடிச்சாருங்க. அங்கே முயில நல்ல கேட்ச் கரெக்டாக ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு. ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போனால் விக்கி அவரோட விக்கெட்டு இங்கே பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா நம்ம ஸ்ரீஹரி அப் டு யாக்கிங் லென்த் சூப்பராக போட்டிருக்கான்னு சொல்லலாம். அங்கே சுமன் இருக்காரு ஃபீல்டர், சிங்கிள். மாதிரி விக்கி இதுக்கு முன்னாடி 6 அடிச்சதுக்கு ரிவார்டு உடனே கொடுக்குறாங்க. இங்கே பாலோட நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக காலில் பட்டுச்சு, இல்லைனா செம்பில் பட வாய்ப்பாக கூட இருந்திருக்கும். டாட் பால். ரெமனி 2 பால் இருக்குது. Next one up to yorker வித்தே கொடுக்காத பந்து, எக்ஸலண்ட் டெலிவரி அப்படின்னு சொல்லலாம். எங்கள் சூர்யா கையில் இருந்து. பாலோட next one last one more ball. இந்த ஓவரோட சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஆனால் கிளியர் பண்ணி போகுதா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க. அந்த லைனில் வச்சு சக்தி விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. இந்த ஓவரில் சூர்யா எடுத்து கொடுக்குறாரு ரெண்டாவது விக்கெட். 6 ஓவருக்கு 59 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட last one more over. So இந்த ஓவர் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்க போது எவ்வளோ ரன் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் செகண்ட் இன்னிங்ஸில். ஸோ அவங்க டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். நியூ பேட்ஸ்மேனாக வரப்போகிற பிரசன்னா நான் சைக்கிள் இருக்காரு. ஸோ இது வரைக்கும் பவுலர்ஸ் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருங்க மேக்ஸிமஸ் பவுலர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் சக்தி ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால்.
இந்த முறை நோ பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவுட் ஆஃப் மேட் செக் பண்ணி கொடுப்பாரு அம்பேர். அம்பேர் செக் பண்ணிட்டு நோ பால் கொடுத்துருக்காங்க. Out of mat no ball. Again ஒரு ஒய்டு போயிருக்கு. ஸோ அதன் காரணமாக இங்கே ஃப்ரீ கண்டினியூ ஆகுது. ஃப்ரீ பாலை சேவ் பண்ணிட்டாருங்க. பெரிய சட்டு போக விடாமல். சான்ஸ் ஃபார் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே பழனி ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்துட்டார். சிங்கிள். பாலோட second one Prasanna on strike. Mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. இதையும் சிங்கிளாக தான் மாற்றுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பழனி அங்கே துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்காருங்க ஃபீல்டிங்கில். சிங்கிள். தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. நேருக்கு நேர். இது கண்டிப்பாக தாண்டி போயிடும். சான்ஸ் ஃபார் கரெக்டாக காம்பவுண்டில் போயிட்டு அடிச்சிருக்கு. ஒரு 6 தேவையான ஒரு 6 அப்படின்னே சொல்லலாம். இங்கே அம்ஜத் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து இந்த மேட்ச் ஆடிக்கிட்டு இருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக பவுண்டரின்னு பார்த்தா பவுண்டரி தாங்க போயிருக்கு. ஸ்டாப் பண்ண முடியல. அம்ஜத் பேட்லேருந்து அகைன் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு வைடு. இந்த மாதிரி வெரைட்டி ஆட பார்த்துருக்காரு. அங்கே பாபு இருக்கார் ஃபீல்டர். ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி சொல்லாண்டுக்கிட்டு வந்துச்சு. ரெண்டு ஓடலங்க. அம்ஜத் தான் சைக்க தக்க வைக்க நினச்சிருக்காரு. ஏன்னா விண்டு இப்போதைக்கு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஃபேவராக இருக்குது லெக் சைடு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகலன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் பழனி ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணிட்டாருங்க. 2 ரன் ஓட்டாங்க. இந்த ரெண்டோட இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எண்ட் ஆயிருக்கு. முடிவில் 78 அடிச்சிருக்காங்க. முதல் 3 ஓவருக்கு 18 அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த 4 ஓவரை விக்கி அண்ட் அம்ஜத் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ் வெல் பிளேட். ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. கண்டிப்பாக செகண்ட் இன்னிங்ஸ் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் 11 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போகணும். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இந்த சைடு நல்ல பவுலிங், அந்த சைடு நல்ல பேட்டிங்கும் போது கண்டிப்பாக கடைசி ஓவர் வரைக்கும் மேட்ச் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்க போது சிவலிங்கம், நான் சைக்கிள் முகிலன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Prasanna. Let's begin start second innings. First one full toss, full பேஸில் போட்ட காரணத்தால கனெக்ட் பண்ண முடியல. மிடாப்பில் இருந்த ஃபீல்டர் தீபன் கையில் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டு டீமுமே ஃபர்ஸ்ட் பால் டாட்டோட தான் அங்கே ஸ்டார்ட் ஆயிருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சா நல்ல எஃபோர்ட்டுங்க ராஜகமல்கிட்ட இருந்து. பட் கேட்சை பிடிக்க முடியல. ஒரு ட்ரை சான்ஸ் தான், நல்ல எஃபோர்ட்டு. பட் பிடிச்சிருந்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ஃபீல் பண்ணுறாரு பிரசன்னா. பால் ஒரு வீடு போயிருக்கு. பாலோட தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஆளே இல்லாத திசையில் பிகைந்த சம்பளம் அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும். எஸ், பேட்லேருந்து வர்ற ஃபர்ஸ்ட் ரன்னை இங்கே சிக்ஸாக கொண்டு வந்திருக்கான்னு சொல்லலாம் சிவலிங்கம்.
பாலோட ஃபோர்த் ஒன் ஒய்டா நோ பாலான்னு செக் பண்ணுவாங்க. நோ பால் கொடுத்துட்டாரு ஸ்ட்ரைட்டாகவே. மேட்டுக்கு வெளில போயிருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸுக்கு செம்ம விண்டு இருக்குங்க. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா. அங்கே வெங்கட் இருக்காரு ஃபீல்டர். நோ பாலுங்க, ஃப்ரீ ஹிட் பால். அதன் காரணமாக ஒன்று ரெண்டாவது ரன்னுக்கான வாய்ப்பாக விக்கெட்டானு பார்த்தா பிடிக்க முடியலங்க. ஸோ கேட்சுக்கு வாய்ப்பு இல்லை, பட் ரன் அவுட்டுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு. ஸோ டேரக்ட் ஹிட் நல்லா அடிச்சிருந்தாருங்க வெங்கட். உள்ளே போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்தார். ஆனால் தெளிவாக போட்டிருக்காருங்க பிரசன்னா. லோ கிப்டா நல்ல வேகத்தில் போட்டிருக்காரு. அதன் காரணமாக டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சப்பட்ட பால். பிகைண்ட் ஸ்டம்பில் ஆளே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது கண்டிப்பாக பவுண்டரியை கிளியர் பண்ணி போகும். பவுண்ட்ரியோட எங்கள் ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் 11 ரன் ரேட் தேவை அப்படிங்கிற மேலே முதல் ஓவருக்கு. ஸோ அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் TRIPUR MAXIMUS. செகண்ட் ஓவர் போட எங்கள் பாலாஜி லாங் ஆன்லையும் மிட் விக்கெட்லையும் ஃபீல்டர் வச்சு போடுறாங்க. பேட்ஸ்மேன் மூவ்மெண்ட் இல்லை, அதன் காரணமாக அவங்களே நின்ட்டாங்க. ரன்னுக்கு ட்ரை பண்ணல. டாட் பால். அவரோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பாக இன் பண்ண கரெக்டாக ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. Single. Next one chance for 6 போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க. இங்கே 6 சூப்பரான 6 சிவலி பேட்ல இருந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. அவர் பதிவு பண்ணுற ரெண்டாவது 6. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பாலாஜி டு சிவலி. இந்த முறை லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே வைக்கல. கண்டிப்பாக அது பவுண்டரி போயிடும். பவர் பிளே அதன் காரணமாக பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லாங் ஆஃப்ல தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 கிட்டத்தட்ட 80 மீட்டர் கிட்ட போய் விழுந்திருக்குன்னு சொல்லலாம். இங்க சூப்பரான 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்க சிவலி. நெக்ஸ்ட் ஒன் பாலோட நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. இங்க off cutter right hand left hand பேட்ஸ்மேனுக்கு leg கட்டராக மாறும். 2 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க TRIPUR MAXIMUS. 2 ஓவருக்கு 32. தேர்ட் ஓவர் போட எங்க விக்கி. செம்ம பாஸ்டாக வீசிக்கிருக்கு. அந்த வாட்டர் can பாருங்களேன் எவ்வளோ பாஸ்ட்டாக போய்க்கிட்டு இருக்குன்னு அந்த மாதிரி அடிச்சுக்கிருக்கீங்க காற்று. ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக கட்டுங்க. கண்டிப்பாக விண்டிக்கே அதுவும் இழுத்துட்டு போயிடும். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. விக்கியோட வேகத்தை பயன்படுத்தி தெளிவாக ஆடிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் முகிலன். பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. ஆஃப் கட் வேரியேஷன் அதன் காரணமாக எங்கள் டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு. கேப்பில் தான் போகும். ஃபீல்டரால் கேட்சை பிடிக்க முடியாது. ஒன்றா ரெண்டாங்கிற பார்த்தா அங்கே அம்ஜத் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் தரையிட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் பிரசன்னாக இருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மர்ரீச்சா அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணதா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்ரீனி பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிள்.
Next one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. காலை போட்டு தடுக்க பார்த்தாலும் முடியல. அங்கே வெங்கட் ஃபீல்டர். சிங்கிள். சிங்கிளோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் 2 ஓவரை கம்பேர் பண்ணும்போது ஒரு சிக்கனமான ஓவர் அப்படின்னே சொல்லலாம். எங்கள் செகண்ட் இன்னிங்ஸில் 3 ஓவருக்கு 40 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 37 அடிக்கணும். 37 அடிக்கணும்னு சொல்லியிருந்தேன். 39 ஆல்மோஸ்ட் 10 ரன் ரேட்டை இன்னுமே மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ 13 ரன் ரேட்டில் போய்க்கிட்டு இருக்கு. ரிக்யூர் ரன் ரேட் ஆல்மோஸ்ட் 10. Fourth over போட இங்கே பிரசன்னா ஃபர்ஸ்ட் ஒன் தர எடுத்துறியா பாஸாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா அங்கே விக்கி இருக்காரு ஃபீல்டர். நல்ல ஸ்டாப் சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா அங்கே ஸ்ரீனி இருக்காரு ஃபீல்டர். பிடிச்சாருங்க செகண்ட் அட்டம்ல. நல்லா டேக்கன். நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு காற்று அடிச்சிருக்கு. இன்சைட் ஆகி வந்துச்சு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பால். சுசைக்கு அடிக்கிற காற்றுக்கு பேட்ஸ்மேன் வெயிட்டாக அடிக்க தேவையில்லை. ஹைட்டாக அடித்தாலே வெளில இழுத்துட்டு போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவு காற்று, சரியான காற்று அடிச்சுக்கிறதுக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஹைட்டு போனாலே டிஸ்டன்ஸை இழுத்துட்டு போயிடும். தேவையான ஒரு ஆறை இங்கே கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம். பிரதாப் போன பால் கார் சேஞ்ச் பண்ணும்போது சொல்லலை அப்படிங்கிற காரணத்தினால நோ பால் கொடுத்துருக்காங்க. Plus 1 bounce. Next one 4 delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. Dot ball. Last one more ball. Wide கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். Yes, wide. Next one slower chance for distance போகலை. அங்கே ஃபீல்டர் யாருமே கேட்சுக்கு வர முடியலங்க. 3 பேருக்கு நடுவில் குத்திருக்கீங்க. சிங்கிள். சிங்கிளோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 50 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 29 அடிக்கணும். ஸோ இந்த ஓவர்லையும் 10 ரன் ரேட்டு அடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஓவர் பட எங்கள் விக்கி சைக்கிள் இருக்கிறது பார்த்தா ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் தெளிவாக ஆடி இருக்காருங்க. கண்டிப்பாக இது தாண்டி போகும். தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 மிட் விக்கெட்டில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 அடிச்சிருக்காரு. ரிமினி இருக்க 17க்கு 23 இங்கே மாற்றிருக்காங்க. நல்லா போட்டிருக்காருங்க. சிங்கிள் பந்து நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஒரு டாட்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை இதுவும் தாண்டி கண்டிப்பாக போயிடும். விண்டுக்கே இழுத்துட்டு போயிருன்னு சொல்லலாம். விண்டு இல்லைன்னாலும் இது கிளியர் பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த அளவு டிஸ்டன்ஸ் போய் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அகைன் ஒரு 6. இந்த ஓவரில் ரெண்டாவது 6 பதிவு பண்ணுறாரு எங்கள் பிரதாப். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு இதே இடத்துல ஏறிடுச்சு. இன்ஃபண்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ரன்னா ரன் அவுட்டான்னு பார்த்தா ரன் அவுட்டு அடிக்கலைங்க, ஓட்டாங்க 2. ஹைட்டு போயிருந்தாலும் பாஸாக ரன்னிங்க்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதனோட பலனாக இங்கே 2 ரன் கிடச்சிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் Chance for umpires call, dot ball தான் கொடுத்துருக்காங்க விலைக்கு வந்த காரணத்தினால. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால், ஸ்லோயர் வேரியேஷன், அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல. நல்ல ஐடியா ஃப்ரம் விக்கி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இங்கே இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 64 அடிச்சிருக்காங்க. கடைசி 12 பாலுக்கு 15 அடிக்கணும் இந்த மேட்ச் ஓவர் கூட எங்கள் தீமன். இதே மாதிரி ஒரு மேட்ச் ஓவரில் தான் சீமான் ஒரு டோர்னமெண்ட்டில் அப்படியே 5 விக்கெட் எடுத்து மேட்சோட மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணார். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே அடிச்சிட்டாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும். ரோட்டெல்லாம் போயிருமா? எஸ், போயிருச்சுங்க. இங்கே சூப்பரான ஒரு 6 லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அடிக்கிற மிகப்பெரிய டிஸ்டன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். செகண்ட் ஒன் இந்த முறையும் அடிச்சிருக்காரு. ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. அங்கே ஹரி இருக்காரு ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், சிங்கிள். பாலோட இங்கே ரெண்டு கம்மியாக கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ரிமைனிங் இருக்க 10 பாலுக்கு 8 அடிக்கணும். ஒயிட் பாலோட நெக்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் மைண்ட் உடம்புல தான் பட்டுச்சு. சிங்கிள் ஓடிடுவாங்க. Single. Next one chance for பவுண்டரிக்கு வாய்ப்பா. ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்கன்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு அங்கே வெங்கட். ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க. கீப்பர் ரன்ல அடிச்சிருக்காரு. பிடிச்சி அடிக்க முடியல, ஓட்டாங்க 2. பாலோட நெக்ஸ்ட் ஒன் டாட் பால் தான் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். விலைக்கு போய் ஸ்டாப் ஆன காரணத்தினால yes, dot ball. Next one chance for 6க்கு வாய்ப்பா. வீட்டுக்கே இழுத்துட்டு போயிருதான்னு பார்த்தா எஸ், இந்த 6ஓட இந்த மேட்ச்ல வின் பண்ணி மூணாவது அணியா எங்க ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க திருப்பூர் மேக்சிமஸ். ஒன் மேன் மேட்சுக்கான man of the match Surya. So இந்த ஆப்போசிட் விண்ட்லையும் 2 ஓவர் போட்டு எக்கனாமிக்காக போட்டு கொடுத்தாரு. அதன் காரணமாக தான் ஸ்கோர் ஃப்ளோவை கம்மி பண்ணாங்க. அதன் காரணமாக தான் இந்த மேட்சை வின் பண்ணாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ பேட்டிங்கில் சிவலினா, பவுலிங்கில் இவர் தான் துண்டா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். வாழ்த்துக்கள். அதை பாராட்டி மேன் ஆஃப் the match கொடுக்குறாங்க.